இந்த காணொளி மிக முக்கியமான ஒரு காணொளி. உங்களுக்கு நேரம் இருந்தாலும் இல்லாட்டாலும் இதை கொஞ்சம் கேட்டுட்டு போங்க, தள்ளி விடாமல். இது மாதிரி தான் நம்ம மக்களுடைய மனநிலை இருக்குங்கிறதுக்கான ஒரு காணொளி இது. கரூர் மாவட்டம் கிருஷ்ணாபுரம் வட்டம் அங்கே இருக்கிற பெருமாள்பட்டி அப்படிங்கிற ஊரில் இருக்கோங்க. இந்த பெருமாள்பட்டி அப்படிங்கிற பெயர் வர காரணம் நீங்கள் பார்க்குற இந்த கல்மேடு தான். இன்றைக்கி இது வந்து ஒரு பெருமாள் கோவில், வரதராஜ பெருமாள் கோவில். இந்த ஊருக்கே பெயர் வரணும் வர காரணமாக இருந்த இந்த வரதராஜ கோவிலுடைய நிலை இன்றைக்கி இதுதான். இன்றைக்கி இந்த ஊர் இந்த கோவிலை சுற்றி இன்றைக்கி புது வீடுகள் ஏகப்பட்டது வந்திருக்கு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, வெளியூர்கள்லேருந்து இங்கே இடம் வாங்கி நிறைய பேர் வீடு கட்டி வந்திருக்காங்க. அவங்களுக்கு இது கோவிலுங்கிறது கூட கண்டிப்பாக தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் இங்கே இருக்கிற ஊர் மக்கள் இந்த கோவிலை வந்து மீட்டெடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் ஒரு சிலர் வந்து இந்த கோவிலை மீட்டெடுக்காமல் பண்ணுறதா வந்து இந்த ஊரில் இருக்கிறவங்க சொன்னாங்க. ஆனால் எப்படியா இருந்தாலும் ஒரு கோவில் வந்து ஒரு ஊருக்கே பெயர் வர காரணமாக இருந்த ஒரு வரதராஜ பெருமாள் கோயில் இந்த நிலையில் இருக்குன்னா இந்த மக்களுடைய மனநிலை எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நாளைக்கு இந்த இந்த குழந்தைங்க பெருசாகி இந்த ஊருக்கு பெயர் வர காரணம் என்னன்னு கேட்டால் அந்த ஊர் பெரிய மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க யோசிச்சு பாருங்கள். தயவு செஞ்சு இந்த காணொலியை ஷேர் பண்ணி, எவ்வளோ பெருமாள் பக்தர் இருக்காங்க, எல்லாரும் இங்கே வந்து குவிங்க. முடிஞ்சால் அந்த வரதராஜ பெருமாளை கொஞ்சம் மேலே கொண்டு வாங்க அப்படிங்கிறது தான். இந்த கோவில் இடிஞ்சு இன்றைக்கி நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றை கல்லு தாங்க. இந்த கோவிலில் ஒரு சின்ன சிலைகள் கூட இல்லை. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, சிறு வயதில் குழந்தைகள் வந்து இந்த ஆடு மாடு மேய்க்க வரும்போது இடிச்சதாக வந்து சொல்லப்படுதுங்க. ஒருவேளை எப்படி இருந்தாலும் இது பெருமாள் கோவில் தாங்கிறதுல மாற்றமே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி இந்த ஊரில் அருகில் இருக்கிறவங்க இந்த கோவிலை மீட்டெடுங்க. நன்றி.